You may be seated. Thank you. Hallelujah. The
அல்லேலூயா! உலகம் எங்கும் இருக்கும் பார்வையாளர்களிடம் கேட்கிறேன், அவருடைய பிரசன்னத்தை விட்டு எங்கே போக முடியும்? இன்றைய செய்தியின் தலைப்பு, உங்கள் சூழ்நிலைகளில் கவனம் செலுத்தாதிருங்கள். உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்து இதை சொல்லுங்கள். உங்கள் சூழ்நிலை என்றால் என்ன? நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு தங்கள் சூழ்நிலைகளை குறித்து அழுது முறுமுறுத்து புலம்புகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எதை செய்கிறார்கள், எதை உணர்கிறார்கள், எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பதை தான் மையமாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாம் இயேசுவை பற்றியதே, நம்மை பற்றியதல்ல. உங்கள் சூழ்நிலை உங்களை ஆளாதபடிக்கு பாருங்கள். இதை உங்கள் அருகில் இருப்பவரை பார்த்து சொல்லுங்கள். உங்கள் சூழ்நிலை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சுகவீனம், வறுமை, சோதனை, நிராகரிப்பு, தனிமை, மலட்டுத்தன்மை. ஆனால் உங்கள் சூழ்நிலை உங்களை ஆளக்கூடாது. ஐஸ்வர்யவான்கள் தங்கள் ஐஸ்வர்யத்தின் மேல் கவனம் வைக்கக்கூடாது. ஏழைகள் தங்கள் வறுமையில் கவனம் வைக்க கூடாது. நோய் இருப்பவர்கள் தங்கள் பலவீனத்தில் கவனம் வைக்க கூடாது. உங்கள் அருகில் இருப்பவரை பார்த்து சொல்லுங்கள், உங்கள் சூழ்நிலை உங்களை ஆளக்கூடாது. யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். திடன் கொள்ளுங்கள் என்றால் சந்தோஷமாயிருங்கள் என்று அர்த்தம். நான் வியாதியை ஜெயித்து உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறேன். நான் வறுமையை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறேன் என்கிறார். ஏன் நீங்கள் இன்னும் கவலையாயிருக்கிறீர்கள்? நான் என்னையே கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏன் இன்னும் கவலையோடு இருக்க வேண்டும்? நீங்கள் அவரோடே கூட இருந்தால் அவர் சொல்லுகிற சமாதானத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். நீங்கள் அவரோடு கூட இருக்கிறீர்களா? இந்த கேள்வியை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர் உலகத்தை வென்று உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். நீங்களும் அதில் ஒருவரா? எதை நீங்கள் கடந்து சென்று கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் அவரோடு கூட இருந்தால் சமாதானத்தை அனுபவிப்பீர்கள். நீங்கள் எதை சந்திக்கிறீர்கள்? அது தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோதனையாக இருந்தாலும் கூட நீங்கள் அதை கஷ்டமாக நினைக்காமலும் உங்கள் தேவனை சந்தேகப்படாமலும் இருங்கள். அவருடைய கிருபை உங்களுக்கு போதும்.
அதை நீங்கள் வழக்கத்திற்கு மாறானதாகவும் இயல்பற்றதாகவும் நினைக்கக்கூடாது, சந்தேகப்படவும் கூடாது. பவுலை நினைத்து பாருங்கள். ஒரு மனிதன் சரீர பலவீனத்தோடு இருந்து கொண்டும் கூட தேவனுடைய பிள்ளையாக இருக்க முடியும், பரலோகத்துக்குரியவராக இருக்க முடியும், தேவனுடைய சிநேகிதனாக இருக்க முடியும். நான் இப்பொழுது இங்கே வரும்போது ஒரு பெண் தனக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் தனக்கு குழந்தை இல்லை என்று என்னிடம் அழுதாள். திருமணமாகி மருத்துவர்களை பார்த்தும் ஜெபம் செய்தும் பல ஆண்டுகள் சென்றும் கர்ப்பத்தின் கனி இல்லாமல் இருப்பது மிகவும் கடினமான காரியம்தான். அது சில மனிதர்களுடைய விசுவாசத்தை சோதிக்கும். உன் வீட்டில் மலடு இருப்பதில்லை என்ற வேத வசனத்தின் மீது சந்தேகத்தை கொண்டு வரும். உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கலாம். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை. உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கவும். ஒரு பெண் மலடியாயிருந்தும் கூட தேவனுக்கு பிரியமானவளாகவும் பரலோகத்திற்கு தகுதியானவளாகவும் தேவனுக்கு சிநேகிதியாகவும் இருக்க முடியும். சூழ்நிலைகளை நாம் சார்ந்திருக்கும் வரை நாம் தேவனை சார்ந்திருக்க முடியாது. இன்றைக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் வரும்போது நீங்கள் தேவனை நோக்கி பார்ப்பதில்லை, அவிசுவாசிகளைப் போல இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் திருப்தி என்பது பிள்ளைகள், பணம், உலக பிரகாரமான உடைமைகளை சார்ந்ததல்ல. நீங்கள் தேவனை அனுபவிக்க வேண்டும். நீங்கள் தேவனை உணர்ந்து அனுபவிக்கும் வரையில் உங்கள் வாழ்க்கை அதிருப்தியாகத்தான் இருக்கும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை பற்றிய ஏக்கமும் வாழ்க்கைக்கு பின்னால் என்ன நடக்கும் என்பதை அறிந்து கொண்டாலே போதும். உங்களுக்கு பணம் இருந்தும் சமாதானம் இல்லை, பிள்ளைகள் இருந்தும் சமாதானம் இல்லை, படிப்பு இருந்தும் சமாதானம் இல்லை, உலகமெங்கும் சுற்றி பார்த்தும் சமாதானம் இல்லை, தேசத்தின் ஜனாதிபதியாக மாறியும் சமாதானம் இல்லை. அதிகாரத்தை பற்றியான ஒரு கிளர்ச்சியான வெளிப்பாட்டை சாத்தான் நமக்கு காண்பித்து சோதிப்பான். பொய்யான அதிகாரத்தை நமக்கு காண்பித்து ஜனங்களை பயப்படுத்துகிறான். தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை மக்களிடமிருந்து வீழ்த்துவதுதான் சாத்தானின் மிகப்பெரிய குறிக்கோள். உங்கள் அருகில் இருப்பவரை பார்த்து சொல்லுங்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை மக்களிடமிருந்து வீழ்த்துவதுதான் சாத்தானின் மிகப்பெரிய குறிக்கோள். முதலாவது, தேவனை சார்ந்து இருப்பதை இழக்க செய்தல். இரண்டாவது, அவர்கள் தேவனுக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்க வைத்தல். மூன்றாவது, தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை துண்டித்தல். இந்த மூன்றும் தான் அவனுடைய குறிக்கோள்கள். அடுத்து, நாம் தேவனுடைய வார்த்தையின் மேல் வைத்திருக்கும் விசுவாசத்தை சாத்தான் அழிக்க செய்து நாம் சத்தியத்தை கேள்வி கேட்கும்படி செய்வான். நான் பலவீனமாய் இருப்பது உண்மையா? நான் ஏழையாய் இருப்பது உண்மையா? நான் இங்கே கஷ்டத்தில் இருப்பது தேவ சித்தமா? நாம் தேவனிடத்தில் மிகவும் அமைதியாகவும் மிகவும் சுகமாகவும் இருந்தோமானால் துன்பமும் வலியும் சோதனையும் தலைவலியுமாக வரும் கஷ்டங்கள் நாம் தேவனிடத்தில் சுகமாயிருப்பதற்கு தடையாக இருக்கும். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் கொஞ்ச காலம்தான், நித்தியமானதல்ல. தேவனிடத்திலிருந்து வருகின்ற சமாதானம் நித்தியமானது. எல்லாமே நமக்கு நன்மையானதுதான். உங்கள் சூழ்நிலைகளில் கவனம் செலுத்தாதிருங்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் சரீரத்தில் பலவீனமாயிருந்தும் தேவனுடைய நண்பனாக இருக்க முடியும். ஆமேன்.
Thank you for வாட்சிங் Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.